தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக நெல்லையை உலுக்கிய கவின் அண்ணனுடைய ஆணவ படுகொலை. அதாவது நான் ஏன் இதை பேசுறேன் அப்படின்னா, அதன் பின்னணியில் இருந்து வெளியில் வந்தவன் நான். அதனால் அதை பற்றியான புரிதல் இருந்ததினால் நான் வெளியில் வந்துவிட்டேன். ஒவ்வொருவரும் வெளியில் வந்தால் மட்டுமே இது போன்ற பிரச்சனைகள் நடைபெறாமல் இருக்கும் இந்த சமூகத்தில். அதை மிக தெளிவாக நீயா நானாவில் ஒரு அண்ணன் பதிவு செய்துள்ளார். அந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இப்ப இந்த அண்ணன் சொல்ற மாதிரி தான் இங்க வந்து இந்த சமூகத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, சாதி என்பது ஒரு அடையாளம் அல்ல, ஒரு வகையான உணர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொருவரும் புரிஞ்சா மட்டும்தான் இதுல இருந்து வெளியில வர முடியும். ரெண்டாவது, இந்த சாதிக்காண்டி தான் நான் கொலை செய்தேன் அப்படின்னா முதலில் உங்க வீட்டு பொண்ணை கொலை செஞ்சிருக்கலாம். மூணாவது, இந்த பிரச்சனைக்கு கொலைதான் தீர்வா அப்படின்றது இல்ல. உட்கார்ந்து புரிதல் ஏற்படுத்திருக்காங்க. 2 பேருமே படிச்சிருக்காங்க. நீங்களும் அரச உயர் அதிகாரிகளாகவும் இருந்திருக்கீங்க. அப்ப உட்கார்ந்து பேசியிருந்தா அதற்கான ஒரு தீர்வு காமிச்சிருக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னாலும் இந்த சமூகம் நம்மளை எந்த மாதிரி கட்டமைக்குது அப்படின்றத பாக்குறோம். இந்த சமூகத்துல இங்க படிச்சவன் படிக்காதவங்களை தவிர்த்துட்டு படிக்காதவங்க தான் கொலை செய்வாங்கன்னு கிடையாது. இன்னைக்கு நடந்த சம்பவம் 2 பேருமே படிச்சிருக்காங்க. கொலை செய்யப்பட்டவரும் படிச்சிருக்காரு, கொலை செஞ்சவரும் படிச்சிருக்காரு. கொலை செஞ்சவர் விளையாட்டு துறையில் மிக சிறந்தவராக பல பதக்கங்களையும் வென்றிருக்காரு. அப்ப என்னதே உனக்கு படிப்பு இருந்தாலும் உனக்குள்ள இருக்க அந்த உணர்ச்சி உன்னைய வந்து ஒரு குற்றவாளியாத்தான் காமிக்குது. உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாத்தே ஆகுது. அதுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் சாதி என்பது ஒவ்வொருவருக்கும் அடையாளம் இல்லை, அது நம்ம உடம்புக்குள்ள உள்ள ஒரு வகையான உணர்ச்சி. அத ஒருத்தன் தூண்டி விடுறேன் அப்படிங்கிறத உணர்ந்தா மட்டும், அதை கடந்து வந்தா மட்டும்தான் இந்த சமூகம் ஒரு நல்ல சமூகமா அடுத்த தலைமுறையை உருவாக்க முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய பேர் அழிவுல தான் கொண்டு போய் விடும் அப்படின்றத பதிவு செய்கிறேன். அது மட்டுமல்லாம இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் சரியான பாதையில் செல்றமா அப்படின்றத ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய சமூகம், உங்களுடைய சமுதாயம் உயர்வதற்கு நீங்களே முன்னோடியா இருப்பீங்க. அதாவது படித்தவர்கள் பின்னாடி நாம் செல்றோமா இல்ல கொலைகாரர்கள் பின்னாடி நாம் செல்றோமா அப்படின்றத உணர்ந்தா இந்த சமூகமும் இந்த சமுதாயமும் இந்த நாடும் சரியா இருக்கும். நான் மாறுகிறேன், நீங்களும் மாறுங்கள். நன்றி, வணக்கம்.
விவசாயி போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.